ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
வாழ்க்கையில் குறிப்பிட்ட காலம் வரை கடவுளிடம் பொருள் வேண்டி எத்தனையோ கோரிக்கைகளை வேண்டுதல்களை முன்வைக்கின்றோம். ஆனால் பலவிதமான துன்பங்களை அனுபவித்து மனம் சோர்ந்து பக்குவ நிலையை அடைந்த பிறகு இனி எதுவும் வேண்டாம், வாழ்ந்ததே போதும் என்ற மனநிலைக்கு வந்து முக்தியை அளிக்கும்படி இறைவனிடம் கேட்க துவங்கிவிடுகின்றோம். ஆனால் இறை நம்பிக்கையுடன் இறைவனை வழிபடுபவராக இருந்தாலும் சரி, இறைவனை வணங்காதவராக இருந்தாலும் சரி, பல பிறவிகள் கொடுத்து பல விதமான துன்பங்களை கொடுத்து அதன் பிறகுதான் இறுதியாக முக்தியை வழங்குகின்றார் இறைவன். கடவுள்தான் சர்வ வல்லமை படைத்தவராயிற்றே, அவர் நினைத்தால் உடனடியாக முக்தியை அளித்து விடலாமே. எதற்காக பல பிறவிகள் கொடுத்து பல விதமான துன்பங்களை கொடுத்து அதற்கு பிறகு முக்தியை அளிக்கின்றார் என்ற கேள்வி பலரின் மனதிலும் தோன்றும். நியாயமான கேள்வி என்றாலும் இந்த கேள்விக்கான சரியான பதிலை தெரிந்து கொள்வதற்கு முன் முதலில் முக்தி என்றால் என்ன என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இறைவனைப் போலவே சச்சிதானந்தமாய் இருத்தலே முக்தி நிலை, பேரானந்தத்தில் திளைத்தலே முக்தி நிலை. அது மெய்ஞானம் பெற்றால் கிடைக்கும். மெய்ஞானம் பெற்று பேரானந்தத்தில் திளைத்தலே முக்தி நிலை. ஒரு பூ வாடிவிட்டால் அதை குப்பையை சருகை வெளியே போடு என்றுதான் சொல்வோமே தவிர யாரும் அந்த மல்லிகையை எடுத்து வெளியே போடு என்று சொல்ல மாட்டோம். ஏனெனில் அதன் வாசம் போய்விட்டது, அதன் குணத்தை இழந்துவிட்டது. குணம் அழிந்தால் அந்த குணத்தை உடைய பொருளும் அழியும். உயிருக்கும் ஒரு குணமுண்டு. எதையும் படிப்படியாக அறிதல் என்பதுதான். அது மெய் அறிவும் இதை போல படிப்படியாகத்தான் தர முடியும். எனவே கடவுள் அந்த மெய்ஞானத்தை பெறுகின்ற பக்குவத்தை நாம் அடைவதற்காகத்தான் இந்த பிறவியை தருகின்றார். பிறவிதோறும் பல்வேறு செயல்கள் புரிந்து அதன் மூலம் பல்வேறு அனுபவங்கள் அடைந்து அதன் மூலம் பாடங்கள் பல கற்று அவற்றின் மூலம் நாம் அறிவு பெறுகின்றோம். மெய்ஞானம் பெறுவதற்கான பக்குவ நிலையை அடைந்ததும் கடவுளே குருவாக வந்து மெய்ஞானம் வழங்குகின்றார். அதன் மூலம் சிவத்தை உணர்வோம். அதுவே பேரானந்த நிலை, முக்தி நிலை. அதை விடுத்து கடவுள் உயிர்களுக்கு நேரடியாக துவக்கத்திலேயே மெய்ஞானத்தை முழுமையாக வழங்கினால் என்னுடைய படிப்படியாக அறியும் குணத்தை அழிப்பதாக பொருள்.
குணம் அழிந்தால் உயிர் என்ற பொருளும் அழிந்துவிடும். அப்படியே கடவுள் ஒரே நேரத்தில் முழுமையாக வணங்கினாலும் நம்மால் அதனை ஏற்க இயலாது, புரிந்து கொள்ள முடியாது. எனவே இறைவன் துவக்கத்திலேயே முக்தியை அளிக்காமல் படிப்படியாக உயிரினுடைய அறிவை பக்குவப்படுத்தி பின்பு முக்தி வழங்குகின்றான்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.